சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. சுவிட்சர்லாந்தின் சமூக ஜனநாயக கட்சி நிலையான வேலை வாரத்தை குறைக்க வேண்டும் என்று வாதிடுகிறது. அதை 45 மணி நேரத்திலிருந்து 38 மணி நேரமாக குறைக்க வேண்டும் என்று முன்மொழிகிறது. இந்த முயற்சி தேசிய கவுன்சிலின் பாதுகாப்பு கொள்கை குழுவின் பரிசீலனைக்கென முறையாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த முன்மொழிவின் முக்கிய ஆதரவாளர்களில் ஒருவரான ஆண்ட்ரியா ஸ்ட்ராய்டு குறுகிய வேலை வாரம் ஊழியர்களின் வேலை வாழ்க்கை சமநிலையை கணிசமாக மேம்படுத்தும் என்கிறார். உற்பத்தி திறனை எதிர்மறையாக பாதிக்காமல் தொழிலாளர்களுக்கு தனிப்பட்ட நடவடிக்கைகள், ஓய்வு மற்றும் குடும்ப வாழ்க்கைக்கு அதிக நேரம் வழங்குவதே இந்த பிரேரணையின் பின்னணியில் உள்ள யோசனை. வேலை நேரங்களை குறைப்பது பற்றிய விவாதங்கள் சுவிட்சர்லாந்திலோ அல்லது ஐரோப்பாவிலோ புதியவை அல்ல. குறைவான வேலை நேரங்கள் என்ற கருத்து கடந்த காலங்களில் விவாதிக்கப்பட்டு சில வட்டாரங்களில் பிரபலமடைந்துள்ளது. 2022ஆம் ஆண்டில் 4 நாள் வேலை வாரத்தை அறிமுகப்படுத்துவதில் ஆர்வம் அதிகரித்தது. இருப்பினும் இந்த முன்மொழிவு பரவலான ஆதரவை பெறவில்லை. குறிப்பாக பொருளாதார வல்லுநர்களிடையே வேலை நேரம் தொடர்பான முடிவுகளை அரசாங்கத்தால் திணிக்கப்படுவதற்கு பதிலாக வணிகங்களுக்கு விட்டுவிட வேண்டும் என்று வாதிட்டனர். வாரத்துக்கு 38 மணி நேர வேலைக்கான தற்போதைய அழுத்தம் மேலும் விவாதத்தை தூண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆதரவாளர்கள் தொழிலாளர்களின் நல்வாழ்வுக்கான சாத்தியமான நன்மைகளை எடுத்துக் காட்டுகின்றனர். அத்துடன் எதிர்ப்பாளர்கள் பொருளாதார சாத்தியக்கூறு மற்றும் வணிக நெகிழ்வுத்தன்மை குறித்து கவலைகளை எழுப்புகின்றனர். இந்த விவாதத்தின் விளைவு சுவிட்சர்லாந்து நிலையான வேலை நேரங்களை குறைப்பதில் ஒரு படி எடுக்கிறதா அல்லது தற்போதைய முறையை பராமரிக்கிறதா என்பதை தீர்மானிக்கும். ஒரு ஆச்சரியமான திருப்பத்தில் உலகின் மிகப்பெரிய சீஸ் ஃபொண்டியூக்கான போட்டியில் பிரான்ஸ் அதிகாரப்பூர்வமாக சுவிட்சர்லாந்தை முந்தியுள்ளது. பிரெஞ்சு சீஸ் ஆர்வலர்கள் குழு ஒரு பெரிய ஃபொண்டியூவை வெற்றிகரமாக தயாரித்து புதிய கின்னஸ் உலக சாதனை படைத்தது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களின் கூற்றுப்படி ஃபொண்டியூ மொத்தம் 2 கனமீட்டர் அளவை கொண்டிருந்தது. அத்துடன் 2177.5 கிலோகிராம் எடையை கொண்டது. இந்த சாதனை இப்போது இதுவரை செய்யப்பட்ட மிகப்பெரிய சீஸ் ஃபொண்டியூவாக முறையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சாதனை இன்னும் சுவாரஸ்யமாக்குவது அதன் இருப்பிடமாகும். இந்த நிகழ்வு சுவிஸ் எல்லையிலிருந்து வரும் 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு பிரெஞ்சு நகரத்தில் நடந்தது. இது வெறும் தற்செயலானதா அல்லது ஃபொண்டியூவை முதலில் கண்டுபிடித்த நாடான சுவிட்சர்லாந்தை நோக்கி இயக்கப்பட்ட ஒரு வேண்டுமென்றே செய்யப்பட்ட சவாலா என்ற ஊகங்களை எழுப்பியது. நிகழ்வின் முக்கிய அமைப்பாளரான ஜீன் சார்லஸ் அர்னால்ட் சுவிஸ் சவாலை ஏற்றுக்கொண்டு பட்டத்தை மீண்டும் பெற முயற்சிக்கும் என்று தனது நம்பிக்கையை வெளிப்படையாக வெளிப்படுத்தினார். நான் ஒரு விஷயத்தை கனவு காண்கிறேன், சுவிஸ் எங்கள் சாதனையை முறியடிக்க விரும்புகிறது என்று அவர் கூறினார். சுவிட்சர்லாந்து உண்மையிலேயே சந்தர்ப்பத்துக்கு ஏற்றதாக இருக்கலாம். முந்தைய போட்டியில் சுவிஸ் வெற்றி பெற்றது மற்றும் ஃபொண்டியூ தயாரிக்கும் கலையில் பிரெஞ்சுக்காரர்களை தீவிர போட்டியாளர்களாக நிராகரித்தது. ஃபொண்டியூ சுவிஸ் என்று சில சுவிஸ் பங்கேற்பாளர்கள் அப்போது கூறினர். பிரெஞ்சுக்காரர்களுக்கு அதை சரியாக எப்படி செய்வது என்று தெரியவில்லை. உண்மையான ஃபொண்டியூவிற்கு குரியர் பகுதியிலிருந்து சீஸ் சேவை என்று அவர்கள் வலியுறுத்தினர். இது அதன் மென்மையான அமைப்பு மற்றும் துளைகள் இல்லாததற்கு பெயர் பெற்றது. இதற்கு நேர்மாறாக பிரெஞ்சு சீஸ் வகைகள் பெரும்பாலும் துளைகளை கொண்டிருப்பதால் அவை உண்மையான சுவிஸ் ஃபாண்டியூவிற்கு பொருத்தமற்றவை என்று அவர்கள் வாதிட்டனர். இந்த புதிய சாதனையுடன் சுவிட்சர்லாந்து சவாலை ஏற்றுக்கொண்டு அதன் சமையல் பெருமையை விரைவில் மீட்டெடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swisstamil24.com.